ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீ செய்ய மாட்டாய் அப்படின்றத பார்த்தோம். நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ நான் செய்ய மாட்டேன் அப்படின்றத எப்படி சொல்கிறதுன்றதை பார்ப்போம். நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா மைங் நகிங் கருங்கா அப்படின்னு சொல்லணும். நான் அதவே கே கேலா சொன்னாங்கன்னா, ஃபீமேல் சொன்னாங்கன்னா மைங் நகிங் கருங்கி அப்படின்னு சொல்லணும். அதவே நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னா மைங் இசே நகிங் கருங்கா. இந்த இசேங்கிறது இதை. நான் செய்ய மாட்டேன்னா மைங் நகிங் கருங்கா. அது ஃபீமேலாக இருந்தால் மைங் நகிங் கருங்கி. இப்போ நான் இதை செய்ய மாட்டேன் அப்படிங்கும்போது அந்த இசே சேர்த்துக்கணும். மைங் இசே நகிங் கருங்கா ஏன்னா கருங்கி, கேலாக இருந்தால் கருங்கி. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா மைங் நகிங் கருங்கா. நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னா மைங் ஐசா நகிங் கருங்கா. இந்த ஐசானா இந்த மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி அப்படின்னா வைசா. அது நம்ம ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சென்டென்ஸ் பார்த்துருக்கோம், ஐசா வைசான்னு. நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் மைங் ஐசா நகிங் கருங்கா. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா மைங் நகிங் கருங்கா. இந்த மாதிரின்னும் போது ஐசா, இதைன்னும் போது இசே. நான் உன்னுடன் வரமாட்டேன் மைங் தும்சே நகிங் ஆவுங்கா. அதவே கேலா சொன்னாங்கன்னா மைங் தும்சே நகிங் ஆவுங்கி அப்படின்னு சொன்னாங்க. இதுவே நான் உன்னுடன் வரமாட்டேன் அப்படின்னும் போது மைங் தும்சே நகிங் ஆவுங்கா. அதவே தும்ஹாரே சாத் அப்படின்னு சொல்லலாம். உன்னுடன் போது தும்ஹாரே சாத்துன்னு சொல்லலாம், தும்சே அப்படின்னு சொல்லலாம். மைங் தும்ஹாரே சாத் நகிங் ஆவுங்கான்னு சொல்லலாம். மைங் தும்சே நகிங் ஆவுங்கா அப்படின்னு சொல்லலாம். நான் உனக்கு அனுப்ப மாட்டேன். இந்த மெசேஜ் அனுப்பணுன்னா உனக்கு நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்றது. நான் உனக்கு அனுப்ப மாட்டேன். மைங் தும்ஹேங் நகிங் பேஜூங்கா. அதுவே கேலா சொன்னாங்கன்னா பேஜூங்கி. நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னா அந்த தும்ஹேங்க எடுத்துடணும். மைங் நகிங் பேஜூங்கா. அதே கேலா சொன்னாங்கன்னா மைங் நகிங் பேஜூங்கி. உனக்குன்னும் போது தும்ஹேங் அப்படின்னு சேர்க்கணும். நான் உன்னை விடமாட்டேன். மைங் தும்ஹேங் நகிங் சோடுங்கா. நான் உன்னை விடமாட்டேன். நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னும் போது அந்த பஸ் சேர்த்துக்கணும். நகிங்க்கு முன்னாடி பஸ் நகிங் சோடுங்கா, சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறது. நான் அவனுடன் போக மாட்டேன். மைங் உஸ்கே சாத் நகிங் ஜாவுங்கா. நான் அவனுடன் போக மாட்டேன்.
அதுவே கேர்ளை உமனாக சொன்னாங்கன்னா மைங் உஸ்கே சாத் நஹிங் ஜாவூங்கி அப்படின்னு சொல்லணும். இந்த உஸ்கே உஸ்கேன்னா அவளுடன் அவனுடன் எதனாலும் வரும். முடியும் போது நம்ம கேர்ள்கிட்ட சொல்கிறோமா பாய்கிட்ட சொல்கிறோமான்னு தெரியும். ஜாவூங்கானா நம்ம பையன்கிட்ட சொல்கிறோம், நம்ம பையன் சொல்கிறோம். ஜாவூங்கி அப்படின்னா அது கேர்ள். உஸ்கே சாத் உஸ்கே சாத்துனா எதுக்குனாலும் உஸ்கே தான் வரும். உஸ்கே சாத். நான் அவனிடம் சொல்ல மாட்டேன். இது அவனுடன், வித் you, with. இது அவனிடம். மை உஸ்கே பாஸ் நஹிங் கஹூங்கா, நான் அவனிடம் சொல்ல மாட்டேன். அதை ம மைங் உஸ்கே பாஸ் நஹிங் பதாவுங்கா அப்படின்னு சொல்லலாம், கஹூங்கா அப்படின்னு சொல்லலாம். நான் அவனிடம் சொல்ல மாட்டேன்றதை நஹிங் கஹூங்கா இல்லைன்னா நஹிங் பதாவுங்கா. அவனிடம் அப்படின்னு உஸ்கே பாஸ், நான்ன்றது மைங். நான் அவளுக்கு தரமாட்டேன். மைங் உசே நஹிங் தூங்கி, தூங்கின்னு இருக்கு, அப்போ அவளுக்கு தரமாட்டேன். அதை நான் அவனுக்கு தரமாட்டேன் அப்படின்னா மைங் உசே நஹிங் தூங்கா அப்படின்னு. நான் அவர்களுடன் பேச மாட்டேன். மைங் உன்சே நஹிங் போலுங்கா, நான் அவர்களுடன் பேச மாட்டேன். அதே கேர்ள் சொன்னாங்கன்னா, ஃபீமேல் சொன்னாங்கன்னா மைங் உன்சே நஹிங் போலூங்கி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye, thank you for வாட்சிங்.